ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ சுவைமிகு முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. இப்போ இது கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு தூள் போட்டுக்கலாம் கொஞ்சமாக, ஒரு கால் டீஸ்பூன். இந்த குழம்புக்கு தேவையானது மூணு ஸ்பூன் மல்லித்தூள், தனி தனி மல்லித்தூளுங்க, தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், கருவேப்பிலை மூணு தக்காளி, சின்ன வெங்காயம் இந்த அளவு கட் பண்ணி வச்சுருக்காங்க தாளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம தாளிக்கலாம். இப்போ சின்ன கருவேப்பிலை போட்டுக்கலாங்க, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு செகண்ட் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அரை மூடி தேங்காவை திருகி கொஞ்சம் சோம்பு போட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி குழம்புல ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு கொதிச்சவங்க இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கு பிறகு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். குழம்பு ப பதினஞ்சு நிமிஷம் கொதி வந்துருச்சுங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இந்த தேங்காயில் கொஞ்சமாக சோம்பு போட்டு அரைச்சிக்கிட்டேன். இதை ஊற்றிக்கலாம். ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்கட்டுங்க தேங்காய் ஊற்றி. பாருங்கள், இந்த முட்டையை வந்து இந்த கத்தியால் ரெண்டு பக்கமும் வகுந்து வச்சுக்கிட்டேன். லைட்டாக வகுந்து வச்சுக்கணும். இந்த ரெண்டு முட்டை அப்படியே குழம்புல கொத்து ஊற்றணுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். சூப்பராக இருக்கும் குழம்பு. குழம்பு ஒரு ஏழு நிமிஷம் கொதி வந்துருச்சுங்க. வேக வச்ச முட்டையை அதில் போட்டுக்கலாம். அப்போ தாங்க அந்த முட்டையோட ஃப்ளேவர் மசாலா உள்ளே போய் நல்லாயிருக்கும். அவிச்ச முட்டையை இதில் போடுங்க. இது ரெண்டு முட்டை கொத்து ஊற்றிருக்கிறேன். இதில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் அந்த முட்டை குழம்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு இது இருக்கும், டேஸ்ட் இருக்கும். அவ்வளோதாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த முட்டை வேகும். கொத்து ஊற்றின முட்டை முட்டை குழம்பு ரெடி. சுவையான முட்டை குழம்பு ரெடி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.